வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். துலா ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத மாத ராசி பலனை பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் துலா ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பத்தி பார்க்கலாங்க. இப்போ ஜனவரி மாதம் பாருங்க, கிரக நிலைகள் மாற்றங்கள் இருக்குங்க. மாத கிரகங்கள் மாற்றங்கள் இருக்கு. அது எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடையுது, அந்த மாற்றத்தால துலா ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சேர்த்து பார்த்தரலாம். சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் துலா ராசி நேயர்களுக்கு மிக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த கிரக நிலை கோச்சார நிலைகள்லாம் காட்டுது. சரிங்களா? இப்போ கிரக நிலைகள்ல கோச்சார நிலை மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன தேதியில மாறுது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் துலா ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பத்தின்னு பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ துலா ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான், சரிங்களா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் அதிபதியான சனியோடு இணைந்து பலம் பெற்று இருக்கார். சரிங்களா? அவர் இந்த மாதம் வந்து அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே ஐந்தாம் இடத்துல இருக்கார். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெறும் அமைப்பாகுங்க. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் ஜனவரி எட்டாம் இருபத்தி எட்டாம் தேதி மீன ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். சரிங்களா? பயிற்சி அடைகிறார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன் பகவான். மாத ஆரம்பத்திலே பாருங்க, புதன் பகவான் வந்து ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கார். ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் இந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய அமைப்பு, அதாவது பாக்யாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு புதன் பகவான். அவர் வந்து ஜனவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சூரிய பகவானோடு இணைகிறாரு நாலாம் தேதி. சரிங்களா? புதன் பகவான் அங்க வந்து புதாத்திய யோக அமைப்புல தைரியஸ்தானத்துல இருக்காரு. சரிங்களா? அந்த அதுக்கு அடுத்தது வந்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக இருந்து அவர் வந்து ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்குமே தனுசு ராசியில இருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து பதினாலாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் மா பிரவேசம் செய்கிறார், பயிற்சி அடைகிறார். சரிங்களா? சூரிய பகவான். அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று இருக்கார். அவர் வந்து உங்கள் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழாம் அதிபதியாக இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று வக்ரம் அடைந்து பலம் பெற்று இருக்கார். பத்தாம் இடத்தில் பலம் பெற்று இருக்கும் அமைப்பு தனாதிபதி வந்து நல்ல அமைப்பா இருக்காரு. அவர் வந்து ஜனவரி வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே பத்தாம் இடத்திலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி பின்னோக்கி வக்ரகதியிலே பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். சரிங்களா? இதுவே இந்த ஜனவரி மாதம் துலா ராசி நேயர்களுக்கு வந்து கிரக நிலைகள் மாற்றங்கள் அமைப்புங்க. சரிங்களா? அடுத்தது வருட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஏற்கனவே ஐந்தாம் அதிபதி, அதாவது நாலுக்கு ஐ நாலாம் அதிபதியும் அவரே, சுகாதிபதியும் அவரே, பஞ்சமாதிபதியும் அவரே சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்காரு. ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் வக்கரம் பெற்று இருக்காரு. சரிங்களா? அடுத்தது கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். இது வருட கிரகங்கள். மாத கிரகங்கள் மாற்றங்கள் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த கிரக நிலைகள், கோச்சார நிலைகள் வந்து துலா ராசி நேர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, துலா ராசி நேர்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் ஏற்கனவே ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதியோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட இணைந்து பலம் பெற்று இருக்காரு, ஸ்தான வலுவோடு இருக்காருங்க. இது வந்து நல்ல யோகமான அமைப்புங்க. சரிங்களா? ஒரு ஸ்தானாதிபதி, அதாவது ராசி அதிபதியாகவோ அல்லது லக்னாதிபதியாகவோ போய் நின்ற ஸ்தானாதிபதி பலம் பெற்று அவரோட இவங்க லக்னாதிபதியோ அல்லது ராசி அதிபதியோ பலம் பெற்று நின்றிருந்தா அது யோகமான அமைப்பு. ஜாதகர் வந்து எந்த சூழ்நிலையும் சமாளித்து வரக்கூடிய அமைப்பு உண்டு, தைரியம் அதிகமா இருக்கும். இந்த மாதிரிலாம் நம் ஜோதிட ரீதியாக எடுப்பாங்க. அது மாதிரி உங்கள் ராசிநாதன் வந்து இந்த மாதம் இறுதி வரைக்கும், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே ஐந்தாம் இடத்த அதிபதியோடு இணைந்திருப்பது மிக யோகமான அமைப்பாகவே காட்டுது உங்களுடைய ராசிநாதனுக்கு. சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வந்து குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் பாக்யாதிபதி இருந்து குருவின் பார்வை பெற்று இருப்பது வந்து குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுடைய உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புண்டு, அல்லது உங்களுக்கு உடன் பிறந்தவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புண்டு, அல்லது சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. கோச்சார நிலை அதுவே காட்டுது. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியனோடு பாக்யாதிபதியான ஒன்பதாம் அதிபதி இணைந்திருந்து ஒன்பதாம் இடத்தையே பார்வை செய்கிறார். சூரியன் யாரு அப்படின்னா உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக ஆகிறாரு. அடுத்தது அவர் காரகர் என்ன வகிக்கிறாருன்னா சூரியன் வந்து தந்தைக்கு காரகர் அப்படிங்கிறதுனால தந்தை ஸ்தானாதிபதியான ஒன்பதாம் அதிபதியோடு இணைந்து ஒன்பதாம் இடத்தையே பார்வை செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இப்ப பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது வரணும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கா மாதம் வந்து ஜனவரி மாதம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய அமைப்பு யோகமான அமைப்பாகவே காட்டுதுங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து சூரியன் லாபாதிபதியாக இருந்து காரகராகவும் சூரியன் இருந்து அவரோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தந்தை மூலியமா வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய அப்பாவுடைய அப்பாவுடைய சொத்துக்கள் ஏதாவது கேஸ் கீஸ் ஏதாவது இருந்து வந்து சாதகமாகவே ஆகலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்து அந்த சொத்துக்களும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமான ஐந்தாம் இடத்து அதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து, அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தந்தைக்கு தந்தை ஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி பலம் பெற்று உங்கள் ராசிநாதனோடு இணைந்து இருப்பது அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒன்பதாம் இடத்தை சூரியனும் ஒன்பதாம் இடத்தை அதிபதியும் பார்வை செய்வது, இந்த அமைப்பு இரண்டுமே நல்ல அமைப்பா இருக்குங்க. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியாதுன்னு எனக்கு தெரியும், இன்னொரு வாட்டியும் சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா, ஒன்பதாம் இடம் உங்கள் தந்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்தையே பார்த்து வலுப்படுத்துறார். தந்தைக்காரரான சூரியனோட இணைந்து அந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு லாபாதிபதியும் ஆகிறார். அப்படிங்கிறதுனால உங்கள் தந்தையை குறிக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது உங்கள் தந்தைக்கு தந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய தாத்தா, தாத்தாவை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். சரிங்களா? அந்த ஸ்தானாதிபதி பலம் பெற்று உங்கள் ராசிநாதனோடு இணைந்து இருப்பது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாவது வழக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையை ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். சரிங்களா? இந்த அமைப்பு எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால தான் நான் சொன்னேன். சரிங்களா? வழக்கில் வெற்றி பெறும் அமைப்பு உண்டு. தன அதாவது தன தனஸ்தானாதிபதியோட செவ்வாய் பார்வை ஐந்தாம் இடத்துல வருவதனால சொல்றேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால இந்த மாதிரி வழக்கில் வெற்றி பெற்ற அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு. சரிங்களா? அதனாலதான் இதை அழுத்தமா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னேன். சரிங்களா? அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் தொழில வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. பத்தாம் இடத்தில் பலம் பெற்று செவ்வாய் இருப்பது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில ஏதாவது புதுசா நீங்க தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கை கொடுக்குற அமைப்பே இருக்குங்க. நீங்க கொஞ்சோண்டு முதலீடு போட்டாவே போதும், லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பே உண்டு. ஏன்னா லாபஸ்தானாதிபதியும் லாபமும் இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கு. ஏன்னா சனி சனியோட சனி தொழிலுக்கு காரகர், அவரோட உங்கள் ராசிநாதன் இணைந்து லாபஸ்தானத்தையே பார்வை செய்கிறார். இந்த அமைப்பு கிரக அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால நீங்க தொழில சின்னதா முதலீடு போட்டாலும் உங்களுக்கு அதிகமா லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரக நிலைகள் கோச்சார நிலைகள் காட்டுது. சரிங்களா? உங்களுக்கு ஜனன கால ஜாதகத்தில் ஒத்துழைப்பு இருந்தானா கண்டிப்பா கோச்சார நிலையும் இணைந்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே இருக்கு. சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் வயதில் உள்ள துலா ராசினியர்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பே உண்டு. இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இரண்டு ஏழாம் அதிபதி பலம் பெற்று இருப்பது அமைப்பு இது எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா அடுத்தது இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். இதெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பே துலா ராசி நேயர்களுக்கு இருக்கு இந்த ஜனவரி மாதம். இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதும் உங்களுக்கு நல்ல அமைப்பாவே கோச்சார நிலை இருக்கிறதுனால மிக நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே இந்த கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? அடுத்தது புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்று இருக்காரு. ஐந்தாம் அதிபதியும் பலம் பெற்று குருவின் குருவின் வந்து இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறாரு அப்படிங்கிறதுனால எட்டாம் இடத்தில் குரு இருக்காருன்னு பார்க்காதீங்க, அஷ்டம குருவா இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனித்த குருவாக உட்காந்து அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பா இப்ப இருந்தாலும் அவர் வக்ரமாயிருக்காரு அப்படிங்கிறதுனால அந்த வக்ரமான குரு ராகுவின் பார்வை இருப்பது அப்படிங்கிறதுனால அது யோக பலன்கள் மட்டும்தாங்க கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம், அதாவது ஜனவரி மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது இடம் வாங்கணும், காலி இடம் வாங்கணும், கட்டண கட்டண வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் அதுவும் கை கூட வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா ஒரு சிலர் பாருங்க பணம் கையில வச்சுட்டே இருப்பாங்க, ஆனால் நல்ல இடம் கிடைக்கல, காலி இடம் நல்ல இடம் கிடைக்கல, அல்லது கட்டின வீடு போய் பார்க்கலாம் அப்படின்னு போனாலும் பழைய வீடாக கிடைக்குது, நல்ல வீடாக கிடைக்க மாட்டேங்குது, மனசு பிடிக்கல அப்படின்னு எத்தனையோ நாள் தேடிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க இந்த ஜனவரி மாதம் வந்து கண்டிப்பா நல்ல வீடு அமையக்கூடிய, சொந்த சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்ப்பது, நாலாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது. சுக்கிரன் அப்படின்னா வீடு, கட்டின வீடு, அழகான வீடு, கணம் காரகர், அவரே உங்கள் ராசிநாதனாக இருப்பது. இந்த அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் வந்து நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல வீடே உங்களுக்கு அமையும். பணம் இல்லை அப்படின்னாலும் சரிங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சின்ன முதலீடு போட்டு நீங்க, அதாவது டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி நீங்க போட்டு ஆரம்பிச்சு வைங்க, மடமடன் கைக்கு தானாவே பணம் வந்து சேரிடும். அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே துலா ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் இருக்குங்க. அதே போல தை மாசத்துக்கு அப்புறம் இன்னும் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அவர் பதினாலாம் தேதிக்கு மேல நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போய் குருவின் பார்வை பெறும் அமைப்பு, அவரே லாபாதிபதி, தன தனத்துக்கு காரகரான குருவின் பார்வை பெறுவது அப்படிங்கிறதுனால மிக நல்ல யோக அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை எல்லாமே காட்டுது துலா ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நிறைய முயற்சி பண்ணுங்க. முயற்சி எந்த அளவுக்கு நீங்க செய்றீங்களோ அது உங்களுக்கு இரட்டிப்பா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே உண்டு. சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க, இனிமேல் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் சரிங்க, நல்லா முயற்சி பண்ணுங்க, நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே கோச்சார நிலை காட்டுது. இப்ப கோச்சார நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல தசா புத்திகள் ஒத்துழைப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா நல்ல பலன்கள், மிக நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல படிப்பில் ஆர்வம் அதிகமா இருந்து நல்லாவே படிப்பு வரக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து உயர்கல்வி ஸ்தானம், ஒன்பதாம் இடமும் வந்து உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதியை பார்வை செய்வது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்குங்க. படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கும் படிப்பின் மீது ஆர்வம் அதிகமாக இருக்கும். மார்க் கம்மியாக இது வரைக்கும் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஜனவரி மாதத்துக்கு மேலே நல்லா மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இந்த மாதிரி கோச்சார நிலைகள் நல்லாவே ஒத்துழைக்கிற அமைப்பு துலா ராசி நேயர்களுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த மாதம் எடுத்துங்க, ஜனவரி மாதம் மிக யோகமான மாதமாகவே உங்களுக்கு இருக்கிறதுனால மிக மிக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.